வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம கையில் ஜைனோ அப்படின்னு சொல்கிற ஜிபிஎஸ் ப்ளஸ் சார்ட் இருக்கிற ஒரு காம்போவில் இருக்கிற ஒரு ஜிபிஎஸ் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இந்த செட்டை பற்றி அன்பாக்ஸ் வீடியோஸ் வந்து போட்டோம், ஓகேங்களா? ஸோ அன்பாக்ஸ் வீடியோலேயே நான் தெளிவாக வந்து உங்களுக்கு போட்டிருந்தேன். இதில் வந்து என்னென்ன கண்டென்ட் இருக்குது, அந்த பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குது, அதுக்கப்புறம் இதோட ஆப்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே டீட்டெயில்டாகவே நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பட் அந்த அன்பாக்ஸ் வீடியோ பார்க்கும்போது நம்ம ஃபைனலாக ஒரு டெஸ்ட் பண்ணோம். என்னென்னா antenna, internal antenna, external antenna ரெண்டுமே வந்து நமக்கு கிடைக்கல, சிக்னல் வந்து கிடைக்கல. சிக்னல் இல்லைன்னு சொல்லும்போது நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. நமக்கு முக்கியமானதே சேட்டலைட் தான், சரிங்களா? ஸோ அந்த சேட்டலைட் கிடைக்காதனால நமக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. அதை நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் தர்றேன்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப பேருக்கு டவுட் இருந்திருக்கலாம், இவன் வந்து வீடியோ தருவானா ப்ராப்பராக அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ இப்போ டெஸ்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ இதில் வந்து இன்டர்னல் ஆண்டனா இருக்கா, எக்ஸ்டர்னல் ஆண்டனாவுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தெளிவான டீட்டெயில்டே கேட்லாக்கில் கொடுக்கல. இது வந்து இன்டர்னலில் ஒர்க் ஆகுதா இல்லை எக்ஸ்டர்னலில் ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. பட் எக்ஸ்டர்னல் ஆண்டனா கொடுத்துருக்காங்க, பட் நம்ம செக் பண்ணணும்ல, சரிங்களா? ஸோ இதில் வந்து என்னென்னா ரெண்டு வகையான சிஸ்டம் இருக்குது. ஒன்று வந்து ஜிபிஎஸ் அப்படின்னு இருக்குது, இன்னொன்று வந்து பிடிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, ஓகேங்களா? அதாவது ஜிபிஎஸ்னால் குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம். அது அமெரிக்கா வந்து சேட்டலைட் ஃபஸ்ட் ஃபஸ்ட் லான்ச் பண்ணாங்க. அது குளோபலாகவே ஃப்ரீயாக யூஸ் பண்ணியிருக்கோம். பட் இதில் பிடிஎஸ் அப்படின்னு சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெய்டோ அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? வெய்டோ, அதாவது பிஇஐடிஓயு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஜிபிஎஸ் சிஸ்டம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த ஜிபிஎஸ் சிஸ்டம் சைனாவோடது. ஸோ இது வந்து சைனா தானே. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இவங்க மேப் எல்லாமே வித்தவுட் கார்டில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவுமே கிடைச்சாதான் இவங்களோட சிஸ்டம் வந்து ரொம்ப ப்ராப்பராக ஒர்க் ஆகும். மேப்பாக இருக்கட்டும், டைட் ஸ்டேஷனாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து ஃபுல்லாகவே பார்த்து வீடியோஸில் வந்து பிடிஎஸ்ன்னு சொல்லுவேன். அப்போ உங்களுக்கு அது என்னன்னு தெரியாமல் இருந்துடக்கூடாது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் முன்னாடியே சொல்லிடுறேன். அது சைனாவோட ஒரு சேட்டலைட், சரிங்களா? ஸோ அது எப்படி இருக்குது, எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு சொல்கிறத வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க.
உங்களுக்கு நான் ஆண்டனா டெஸ்ட் வந்து செப்பரேட்டாக தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த டெஸ்ட்டு தான் இப்போ பண்ண போகிறோம், ஓகேங்களா? உள்ளே போயாச்சு. பிரைட்னஸை வந்து கூட்டிடுறேன். பிரைட்னஸை வந்து கூட்டினா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியும், தெரியுதுங்களா? ஸோ இப்போதைக்கு நமக்கு இன்டர்னல் ஆண்டனா செட்டப்பில் இருக்குது, ஓகேவா? எல்சிடி பிரைட்னஸ் ஃபுல்லாக தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்போது ஒன்றும் பண்ண முடியாது, பதினாறில் தான் இருக்குது. இதுதான் வந்து ஃபுல் பாயிண்ட்டு. வெளியில் வந்துடுறேன். ஸ்க்ரீனில் தெரியுதுங்கள்ல. இப்போதைக்கு என்ன, ஜிபிஎஸ்ஸும் ஜீரோ தான், இடிஎஸ்ஸும் ஜீரோ தான். இது வந்து லொக்கேட்டில் வந்து என்ன செட்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்துருவோம். லொக்கேட்டில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு எக்ஸ்டர்னல் இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா இன்டர்னல் வச்சுருவோம்.
ஒவ்வொன்றும் வைக்கும்போது இந்த ரிமைண்ட் வருது. இப்போதைக்கு இன்டர்னல் வச்சு இப்போதைக்கு இன்டர்னல் வச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ ஃபில்ட்ரு செட்டிங்ஸை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போதைக்கு நார்மலாக என்ன லொக்கேட் மோடு ஜிபிஎஸ் ப்ளஸ் பிடிஎஸ்ன்னு இருக்குது. இதில் வந்து என்ன ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? நம்ம ரெண்டையுமே கொடுத்துருக்கோம். அதாவது ஜிபிஎஸ்ஸும் இருக்கணும், அந்த பிடிஎஸ் அப்படின்னு சொல்கிறது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறத செலக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து டிஃபால்ட்டு இன்டர்னல் கொடுத்தாச்சு. இப்போதைக்கு நமக்கு சிக்னல் கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியே தான் இருக்கோம். நான் காட்டுறேன் பாருங்களேன், அப்படியே தெரியுதா? ஸ்கை ஓப்பன் ஸ்கை, ஓப்பன் ஸ்கையில் இருந்தும் ஏன் இவ்வளவு இது? ஏன்னா எனக்கு இதே தான் அன்பாக்ஸ் வீடியோ பண்ணும்போதும் எனக்கு கிடைக்கல. நானுமே இப்போ தான் இந்த செட்டை வந்து ஃபஸ்ட்டாக டெஸ்ட் பண்ணுறேன். ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நாள் நம்ம ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுறதுனால ஒரு வேளை இங்கே லோக்கலில் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, பட் இந்நேரம் அட்லீஸ்ட் ஒன்றாவது கிடச்சிடணும். சரிங்களா? பட் நமக்கு ஒன்றுமே கிடைக்கல. ஜிபிஎஸ்மே ஜீரோ தான் இருக்குது. ஜிபிஎஸ் நமக்கு கிடச்சா போதும். ஜிபிஎஸ் வந்து என்ன பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இடத்துல ஜிபிஎஸோட சிக்னல் எல்லாம் பிங்க் கலரில் வரும். வெயிட் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இன்கேஸ் வரலைன்னா எக்ஸ்டர்னல் ஆண்டனா போடுவோம். அது போட்டுமே வரலைன்னா ஒரு வேளை சிஸ்டம் பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்கிறது தெரியும். எடுத்துருவான். வலிக்கு இல்லைன்னா லேட்டா வலிக்குண்டா. சரி சாரி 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 பாரு, எடுத்துட்டேன் பாரு.
இப்பவும் பாருங்க, நம்ம செட்டை ஆன் பண்ணி ஒரு நாலு நிமிஷத்துக்கு இப்பவும் பாருங்க செட்டை ஆன் பண்ணி ஒரு நாலு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா வீடியோவே ஒரு நாலு புள்ளி முப்பது ஓடிருச்சு. பட் இன்னுமே நமக்கு வந்து ஒரு சிக்னல் கூட கிடைக்கல. ஓகே, செட் ஆஃப் பண்ணிடுவோம். செட் ஆஃப் பண்ணிவிட்டு எக்ஸ்டர்னல் ஆண்டனா போடுவோம். எக்ஸ்டர்னல் ஆண்டனா போட்டுட்டு என்னென்னு செக் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ எக்ஸ்டர்னல் ஆண்டனா வந்து இன்சர்ட் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து எக்ஸ்டர்னல் ஆண்டனா போட்டு தான் செக் பண்ணோம். ஓகேங்களா? அப்போவுமே கிடைக்கல. ஓகே, எக்ஸ்டர்னல் ஆண்டனா போட்டாச்சு. அட்லீஸ்ட் ப்ராப்பராக மென்ஷன் பண்ணணும். கேட்லாக்கில் வந்து ஒரு மாதிரி இன்டர்னல் எக்ஸ்டர்னல் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் அவ்வளோவா மென்ஷன் பண்ணலை. ஓகேங்களா? அதனால தான். ஸோ இதையுமே நம்ம ஸ்கை தெரிகிற மாதிரி நம்ம வந்து வச்சாச்சு. இப்போதைக்கு ஆண்டனாவை செட் ஆன் பண்ணிடலாமா? செட்டை நம்ம ஆன் பண்ணுறோம். இதுலேயும் நான் எக்ஸ்டர்னல் செட்டிங்ஸ் மாற்றிட்டு கொஞ்ச நேரம் வச்சுருவோம். மே மேபி வந்து ஒரு ஒரு எட்டில் இருந்து ஒம்பது நிமிஷம் வரைய வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே கிடைக்கலைன்னா விட்டுருவோம். உடனே கிடச்சிருச்சுங்க. தெரியுதா? எக்ஸ்டர்னலில் எக்ஸ்டர்னலில் வந்து கீழே உள்ளது வந்து க்ரீன் கலர் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். கிடச்சி நமக்கு ஓகே ஆயிடுச்சு. பிங்க்கும் கிடச்சிருச்சு. அப்போது இன்டர்னல் ஆண்டனான்னு சொல்கிறது இந்த செட்டில் இல்லை, எக்ஸ்டர்னல் மட்டும்தான் போல். அதனால தான் உங்கள் கேட்லாக்கில் ப்ராப்பராக மென்ஷன் பண்ணலை. பட் நமக்கு ஆப்ஷன்ஸ் பாருங்களேன், இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல்னு சொல்லியே கொடுத்துருக்காங்க. இப்போ போய் பார்ப்போம் செட்டிங்ஸில். ஓகேங்களா? Locate settings. இப்போ இன்டர்னல் தான், ஆனால் அது வந்து சோர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிருச்சு. இப்போ பார்ப்போம். என்டர். எக்ஸ்டர்னலில் கொடுத்துருக்கேன். எக்ஸ்டர்னலில் கொடுத்துருந்தாலும் ஃபுல்லாக எக்ஸ்டர்னலில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், ஒன்றுமே காட்டலை. இப்போ நான் மாற்றிருக்கேன் எக்ஸ்டர்னலுக்கு. இப்போ எக்ஸ்டர்னலில் வச்சுருக்கோம். ஆஃப் பண்ணி போடுவோம். ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இதான் போல் சைனா பீஸு, சைனா பீஸ் தான் போல். ஆட்டோவில் போடும்போது சுத்தமாக கிடைக்கல அன்பாக்ஸ் வீடியோ அப்போ. அதுக்கப்புறம் இப்போ இன்டர்னலில் போட்டு நம்ம செக் பண்ணுறோம். இன்டர்னலில் போட்டு செக் பண்ணால் நமக்கு சுத்தமாக கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் ஆண்டனாவை போட்டேன். ஆண்டனாவை போட்டுட்டு அதே இன்டர்னல் ஆப்ஷனில் ஃபுல்லாக கிடச்சிருச்சு. ரெண்டுமே கிடச்சிருச்சு. பிடிஎஸும் கிடச்சிருச்சு, ஜிபிஎஸும் கிடச்சிருச்சு. இப்போ பாருங்கள். ஆ இப்போ பாருங்கள். சிக்னல் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணவும் கிடச்சிருந்துச்சி பாருங்கள். இப்போ எதுவுமே கிடைக்கல. மெனு போகிறேன், செட்டிங்ஸ் போகிறேன். நம்ம வச்ச மாதிரி எக்ஸ்டர்னல் இருக்கா அப்படின்னு சொல்கிறதையுமே பார்க்கலாம்.
எக்ஸ்டர்னலில் தாங்க இருக்குது, தெரியுதுல? எக்ஸ்டர்னல் ஆப்ஷன் தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். தெரியுதுல எக்ஸ்டர்னல் ஆப்ஷன். ஸோ எக்ஸ்டர்னல் தான் சூஸ் பண்ணியிருக்கோம். வெளியில் வந்தாச்சு, ஒன்றும் கிடைக்கல. வெயிட் பண்ணுவோமா? ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இப்போவும் பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்ம ரெண்டு நிமிஷத்துக்கு மேலேயே வெயிட் பண்ணிட்டோம். ஆனால் சுத்தமாக கிடைக்கல. எனக்கே மண்டை காயுது, எந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்கன்னு. இப்போ இன்னொன்று பண்ணுவோம், ஆட்டோவில் போட்டுருவோம். செட்டிங்ஸில் போயிட்டு என்னடா இது, லொக்கேட் செட்டிங்ஸ் ஆட்டோவில் போட்டேன். ஓகேங்களா, ஆட்டோவில் போட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டேன். நம்ம என்ன பண்ணுவோம்னா, சில செட்டு வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ண சொல்லும். இப்போ பாருங்களேன், ஆட்டோவில் போடவும் ஃபுல்லாக வந்துருச்சு. ஸோ நமக்கு வந்து பெட்ரு வந்து ஆட்டோவில் யூஸ் பண்ணுறது தான் பெட்ருன்னு நினைக்கிறேன். அது இன்டர்னலாகவும் எடுத்துக்கிற போது, இல்லை எக்ஸ்டர்னலாகவும் எடுத்துக்கிற போது. பட் எனக்கு என்னென்னா, இன்டர்னல் இருக்கா என்னன்னு ஒரு கன்ஃபர்மேஷனே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவங்க கன்ஃபார்மாக இன்டர்னல் ஆண்டனா இருக்குன்னு கொடுக்கல. இப்போ நான் ஆட்டோவில் போட்டுட்டு என்ன பண்ண போகிறேன்னா, ஆஃப் பண்ணிடுவோம். ஆண்டனாவை கலட்டிடுவோம்.
ஓகே, ஆண்டனா வந்து கழட்டியாச்சு, தெரியுதுங்களா? ஆண்டனா ரிமூவ் பண்ணியாச்சு. அதை நம்ம விட்டுருவோம். இப்போதைக்கு செட்டை வந்து ஆன் பண்ணுவோம். ஆண்டனாவை கழட்டிட்டு ஆட்டோவில் போட்டிருக்கோம். இப்போ சேட்டலைட் பிடிக்குதா இல்லையா அப்படின்னு சொல்கிறத வந்து செக் பண்ணுவோம். ஏன்னா சேட்டலைட் ஒழுங்காக பிடிக்கலைனாவே நமக்கு ரொம்ப கஷ்டம். சேட்டலைட்டை வச்சு தான் நம்ம வந்து ஒர்க்கே பண்ண போகிறோம். நம்ம வேலையே சேட்டலைட்டை வச்சு தான் என்று கொடுத்தாச்சு. என்னங்க நடக்குது இப்போ பாருங்கள், சுத்தமாக இல்லை, ஜிபிஎஸும் இல்லை, க்ரீனும் இல்லை. பாருங்கள், பிங்க்கும் இல்லை, க்ரீனும் இல்லை. மறுபடியும் நான் மெனுவில் போயிட்டு லொக்கேட் செட்டிங்ஸில் போய் காட்டிடுறேன். செட்டிங்ஸு, லொக்கேட் செட்டிங்ஸு, சேம் ஆட்டோவில் நம்ம என்ன போட்டோமோ அந்த ஆட்டோ அப்படியே இருக்குது. தெரியுதுங்கள்ல? ஆட்டோவில் வச்ச ஆப்ஷன் ஆட்டோலேயே இருக்குது. வெளியில் வந்துடும். இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். அப்படி வெயிட் பண்ணியும் கிடைக்கலைன்னா நம்ம ஆண்டனாவை போட்டுருவோம். ஆண்டனாவை போட்டோன்னே கிடச்சிச்சின்னா இன்டர்னலாக நமக்கு சேட்டலைட் வந்து ஆப்ஷன் கிடையாது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இவ்வளோ நேரம் ஆச்சு, நமக்கு சுத்தமாக கிடைக்கவே இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே ஆண்டனா மட்டும் இன்சர்ட் பண்ணுவோம், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். சரிங்களா? தெரியுதா? ஆண்டனா வந்து நான் மாட்டுறேன். ஓகேங்களா? ஸோ ஆண்டனாவை மாட்டியாச்சு. ஆட்டோவில் தான் இருக்குது, நான் எதுவுமே பண்ணலை. உங்களுக்கு ஆட்டோவை கூட கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். செட்டிங்ஸு, லொக்கேட் செட்டிங்ஸு ஆட்டோவில் தான் இருக்குது. வெளியில் வந்துடும்.
தெரியுதா? ஃபுல்லாக கிடச்சிருச்சு. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த செட்டில் இன்டர்னல் ஆண்டனா கிடையாது. ஆப்ஷன்ஸ் வந்து சும்மா கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் இவங்கள்ட்டயே வேறு வேறு மாடல் இருக்கலாம். அந்த மாடலில் இன்டர்னல் இருக்கிறனால அந்த ஆப்ஷனை சும்மா வச்சுருக்காங்க போல். இன்டர்னலாக ஆண்டனா கிடையாது, ஒர்க்கும் ஆகலை. உங்கள் கண் முன்னாடியே நான் டெஸ்ட் பண்ணியே காட்டிட்டேன். எக்ஸ்டர்னல் ஆண்டனா தான் இருக்குது. எக்ஸ்டர்னல் ஆண்டனா போட்டால் தான் உங்களுக்கு வந்து சேட்டலைட் கிடைக்கும். அதை நீங்கள் வந்து இன்டர்னல்னு வச்சுருந்தாலும் சரி, எக்ஸ்டர்னல்னு வச்சுருந்தாலும் சரி, ஆட்டோவில் வச்சுருந்தாலும் உங்களுக்கு சேட்டலைட் பிடிக்கும், நீங்கள் வந்து ஆண்டனா இன்செர்ட் பண்ணிட்டா. ஓகேங்களா? ஸோ இது மூலியமாக இந்த ஜைனோ ஜிபிஎஸ்ல சேட்டலைட் சம்மந்தமான ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நண்பா.